Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் செகண்ட்ஸில் இருக்குது. ரொம்ப பேர் செகண்ட்ஸில் வேணும் வேணும் அப்படின்னு கால் பண்ணியிருந்ததுனால செகண்ட்ஸில் தேடி உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கிறேன். இது வந்து சேலம் டிப்பரு. டிப்பர் வந்து ஓல்டு தான், லாரி சேஸில் இருக்குது. டிப்பர் வந்து நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது பாருங்கள். லாரி சேஸு நல்லா ஹெவியான சேஸு, கட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. குறுக்கு சேனல் வந்து 15 குறுக்கு சேனல் இருக்குது. நல்லா ஹெவியான டிப்பர் தான், சேலம் டிப்பரு. மேலே பார்த்துக்கலாம் பாருங்கள், மேலெல்லாம் கூட நல்லா இருக்குது, அந்தளவுக்கு அரிப்பு இல்லை. சைடு எல்லாமே அரிப்பு இருக்குது, நாம் இருக்கிறத சொல்லிடுவோம். சரி, சைடெல்லாம் அரிப்பு இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், பிளாட்ஃபார்ம் நல்லா தான் இருக்குது, அந்தளவுக்கு பெருசாக எதுவும் அரிப்பு இல்லை. சேலம் டிப்பர். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பர் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிப்பர் வந்து செகண்ட்ஸில் இருக்குது, நல்லா ஹெவியான டிப்பர் தான். ஒரு 90 பாயிண்ட் இருக்கும், ஒரு யூனிட் வராது. செகண்ட்ஸு. டயரெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது, அந்தளவுக்கு மோசம்னு சொல்ல முடியாது. ரன்னிங் கண்டிஷனில் அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது டயரு. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. சைட்லலாம் பாருங்கள் நல்லா இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டிப்பர் வந்து double door tipper, Salem type tipper. Tipper வந்து லாரி சேஸ்ன்றதுனால கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே இருக்கும் சேனல் சேஸோட. டபுள் டோரு பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுக்கலாம். டிப்பரில் நேரில் வந்து 1000 2000 முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஒரு 85 ரூபா வந்தால் ஃபைனலாக கொடுத்துருவாங்க. டிப்பர் வந்து நல்லா இருக்குது, டயரும் நல்லா இருக்குது பாருங்கள். நிறைய பேர் டிப்பருக்கு டேங்க்குக்கு லோன் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. டிப்பருக்கு டேங்க்குக்கு லோன் கிடைக்காது, வண்டிக்கு மட்டும்தான் லோன் கிடைக்கும். இந்த டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, water tank எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். கட்டெல்லாம் பாருங்கள் நல்லா ஹெவியாகவே இருக்குது. ஓல்டு டிப்பர்னாவே நல்லா ஸ்ட்ராங்கான டிப்பர்னு சொல்லுவாங்க. பாருங்கள், டயரும் நல்லா இருக்குது. டிப்பர் வந்து நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. செகண்ட்ஸாக இருந்தாலும் நல்லா பார்த்துக்கோங்க. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.